வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாலின் விலை விரைவில் அதிகரிக்கும், நாமல் கருணாரத்ன தெரிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது சீன போர்க்கப்பல். முட்டை விலை குறைப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. மாவையிடமிருந்து ஸ்ரீதரனுக்கு பறந்த கடிதம். அனுரவுடன் இணைந்து செயற்படுவோம், அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன். தொடர்வன விரிவான செய்திகள். உள்நாட்டு உற்பத்தி பாலின் விலை விரைவில் அதிகரிக்கும் என அகில இலங்கை விவசாயிகள் சங்க செயலாளர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த அரசாங்கம் பாலின் விலையை குறைத்தமை காரணமாக பால் உற்பத்தியாளர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டனர். இந்நிலையில் உள்ளூர் உற்பத்தி பாலின் விலையை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளோம். மிக விரைவில் பசும்பாலின் விலை அதிகரிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என நாமல் கருணாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். சீன மக்கள் விடுதலை இராணுவ கடற்படையின் பாய்மர பயிற்சி போர்க்கப்பலான பியோலாங் இன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. போலாங் என்பது முப்பத்தைந்து அதிகாரி கடேட்கள் உட்பட நூற்று முப்பது பணியாளர்களால் எண்பத்து ஆறு மீட்டர் நீளமுள்ள பாய்மர பயிற்சி கப்பலாகும். கப்பலின் கட்டளை அதிகாரி கமாண்டர் மா வென்யோங் இன்று மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் மேற்கு கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் சிந்திக குமாரசிங்கவை சந்திக்க உள்ளார். இந்த போர்க்கப்பல் அக்டோபர் பதினோராம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளது. சீன இராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வருவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்மாதம் இன்னும் சில தினங்களில் சீன இராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளது. அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளோம். இதனால் இலங்கையின் பாதுகாப்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. முன்னதாக அமெரிக்க, இந்திய மற்றும் ஜெர்மன் போர்க்கப்பல்கள் வந்துள்ளன. இதுபோன்ற ராஜதந்திர உறவுகளில் அனைத்து நாடுகளுடனும் சமச்சீராக நடந்து கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். முட்டை விலை குறைப்பு தொடர்பில் அகில இலங்கை கால்நடை பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் முட்டைகளை குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். கடந்த வாரத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை வீழ்ச்சி மற்றும் சந்தையில் முட்டைக்கான கேள்வி குறைந்தமையினால் முட்டை விலை குறைவடைந்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனவே மேலதிக உற்பத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதனால் அதிகளவான முட்டைகள் பண்ணைகளில் தேங்கியிருந்ததாக அஜித் குணசேகர தெரிவித்தார். இதனை விவசாய அமைச்சின் செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதுடன் கோழி முட்டை ஒன்றுக்கான விலையும் குறைக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டார். தற்போது கோழி முட்டை ஒன்றுக்கான உற்பத்தி செலவு முப்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகின்ற நிலையில் கடந்த வாரம் பணியாளர்கள் உற்பத்தி செலவினத்திற்கு கீழ் மட்டத்திலேயே முட்டைகளை சந்தைக்கு விநியோகித்ததாக கூறினார். எனவே கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்படுமானால் உற்பத்தி செலவினம் குறைவடையும் எனவும் இதன் மூலம் குறைந்த விலையில் முட்டைகளை சந்தைக்கு விநியோகிக்க முடியும் எனவும் அஜித் குணசேகர தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெல் விவசாயிகளுக்கான இருபத்தையாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்கும் திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறித்த வேலை திட்டமானது அம்பாறை மாவட்டத்தில் இருந்து ஆரம்பமாகும் என குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உரமானியம் அதிகரிக்கப்பட்டதை வழங்க பணியாற்றி வருகிறோம். அதன் பின்னர் பொலனறுவை, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் மகாவலி பிரதேசங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இதனை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் விவசாயத்துறையில் தமது வேலைகளை விட்டு சென்றுள்ளதாக பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எழுபத்து ஐயாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஏழாயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாவாக காணப்படுகிறது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கான மதிய உணவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி பொய்யானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கடந்த சில நாட்களாக பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அந்த தகவல்கள் அனைத்தும் பொய்யானது எனவும் பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் வேலை திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் வரை அதற்கான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு பாடசாலைகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் கடந்த மார்ச் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளில் மதிய உணவு விநியோகஸ்தர்களுக்கு முறையான பணம் வழங்காத வலய கல்வி அலுவலகங்கள் தொடர்பான தகவல்களை அறிய கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மதிய உணவு திட்டத்திற்கு தேவையான அனைத்து பணமும் மாகாணங்களுக்கு அனுப்பப்பட்ட போதிலும் வலய கல்வி அலுவலகங்கள் உணவு வழங்குனர்களுக்கு பணம் செலுத்தவில்லை என கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதில் மேல் மாகாணத்திலிருந்து அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பொறுப்பை உடன் ஏற்குமாறு கோரி கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா ஆகிய நான் இதுவரை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து செயற்பட்டு வந்திருக்கிறேன். இலங்கை தமிழரசு கட்சியின் பதினேழாவது தேசிய மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற போது பொதுக்குழுவில் தாங்கள் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள். தாங்கள் அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை இன்னும் ஏற்கவில்லை. அதனால் நான் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக செயலாற்றி வந்துள்ளேன். அந்த பொறுப்பை உடன் ஏற்று தலைவராக செயற்படுமாறு அன்றிலிருந்து பல தடவைகள் வற்புறுத்தி வந்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகி இருக்க தீர்மானித்துள்ளேன் என்பதனை இந்த கடிதம் மூலம் அறிய தருகிறேன். எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை உடன் ஏற்று நிறைவேற்றி செயற்படுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றுள்ளது. தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தான் விலகுவதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ள போதிலும் அவர் கடிதம் எதனையும் எனக்கு அனுப்பி வைக்கவில்லை என கட்சியின் செயலாளர் வைத்திய கலாநிதி பானா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை நினைவு கூர்ந்துள்ள ஜோ பைடன் முழு அமெரிக்க மக்களின் சார்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாழ்த்து செய்தியொன்றை அனுப்பியுள்ளார். குறித்த வாழ்த்து செய்தியில் இலங்கையின் ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்துவதன் மூலம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியை அமைதியான முறையில் முன்னெடுத்தமைக்கும் தமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களின் பலத்தையும் ஜனநாயகத்தின் அடிப்படைகளான அமைதியான, சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் மூலம் தமது எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்வதற்கான இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகிறது எனவும் ஜோ பைடன் தனது வாழ்த்துச் செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் ஸ்திரத்தன்மை, சுபீட்சம் மற்றும் முன்னேற்றத்தை அடைவதற்கு அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையில் ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி ஜோ பைடன் வலியுறுத்தியுள்ளார். பாலின் விலை விரைவில் அதிகரிக்கும், நாமல் கருணாரத்ன தெரிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது சீன போர்க்கப்பல்.
முட்டை விலை குறைப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. மாவையிடமிருந்து ஸ்ரீதரனுக்கு பறந்த கடிதம். அனுரவுடன் இணைந்து செயற்படுவோம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.